பகுதி 1இல் நாம் மனித வரலாற்றை பற்றி சிறிது கற்றுக்கொண்டோம். இந்த வீடியோவில் சில பழங்குடிகள் ஆப்பிரிக்காவிலிருந்து ஸ்டெப்பு சமவெளிகளுக்கு இடம்பெயர்ந்தனர் மற்றும் சில பழங்குடிகள் இந்தியா போன்ற இடங்களுக்கு சென்றனர். இன்று இந்த ஸ்டெப்புகளில் மனிதர்களின் பயணம், அவர்களின் சாதனைகள் மற்றும் கதைகளை ஆராய்வோம். இவை ஸ்டெப்பு சமவெளிகள், யூரேஷியாவின் இதயத்தை கடந்து விரிந்துள்ள பரந்த புல்வெளிகள். இங்கு மனித வரலாறு குதிரைகளின் காலடிகளின் ஒலியோடு, படையெடுப்புகளின் சத்தத்தோடு முன்னேறியுள்ளது. இந்த சமவெளிகள் வெறும் நிலம் அல்ல, இவை பண்பாடுகள், மொழிகள் மற்றும் பேரரசுகளின் பிறப்பிடமாகவும். சுமார் 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவை விட்டு வெளியேறிய மனிதர்கள் தங்கள் பயணத்தில் ஸ்டெப்பி சமவெளிகளுக்கு சென்றனர். புல்வெளிகள், குளிர்ந்த காற்றுக்கள் மற்றும் நிறைந்த வேட்டையாடும் விலங்குகளுடன் கூடிய இந்த பகுதி அவர்களுக்கு சொர்க்கம் போல் தோன்றியது. ஆல்டாய் மலைகளில் கண்டறியப்பட்ட கல்கருவிகள் மற்றும் எலும்புகள் இந்த ஆரம்ப மனிதர்களின் கதையை சொல்லுகின்றன. அவர்கள் வேட்டையாடிகள், குடியிருப்பற்றவர்கள். ஆனால் இந்த ஸ்டெப்பிகள் அவர்களின் வாழ்க்கை முறையை மாற்றப்போக இருந்தன. முபி 33ஆம் ஆண்டுக்குள் மெசோபொட்டேமியாவிலிருந்து சில பழங்குடிகள் சக்கரத்தை அறிமுகப்படுத்தினர். அதன்பின் விரைவில் படுகைகளில் ஒரு புரட்சி ஏற்பட்டது. குதிரையின் வீட்டு மரபு. படுகைகளின் இதயத்தில் பிறந்த ஒரு பெரிய நாகரிகமான யாம்நாயா கலாச்சாரம் மனித வரலாற்றில் முதலில் குதிரையை பயன்படுத்தியது. இந்த குதிரைகள் அவர்களுக்கு வேகம் மற்றும் சக்தியை வழங்கின. யாம்நாயா தங்கள் வண்டிகளுடன் ஐரோப்பா மற்றும் ஆசியாவுக்கு தப்பினர். அவர்களின் மொழி இந்தோ யூரோப்பியன், இன்று தெலுங்கு, இந்தி மற்றும் ஆங்கிலம் போன்ற மொழிகளின் மூலமாகும். இந்த படுகைகள் ஒரு கலாச்சாரம் அல்ல, உலகத்தை மாற்றிய மையப்புள்ளியாகும்.
கிமு 9ஆம் நூற்றாண்டுக்குள் ஸ்கிதியர்கள் இந்த நிலப்பரப்புகளை ஆட்சி செய்தனர். விலங்கு ஓட்டும் இந்த போராளிகள் விலங்குத்துப்பட்டைகள் மற்றும் அம்புகளுடன் எதிரிகளுக்கு ஒரு பயங்கரமான படையாக இருந்தனர். அவர்களின் கலை, தங்க நகைகள் இன்றும் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. இந்த நிலப்பரப்புகள் சில்க் ரோட்டுக்கு வழிவகுத்து சீனாவிலிருந்து ரோமுக்கு வர்த்தகம் மற்றும் பண்பாட்டை இணைத்தன. ஆனால் இந்த நிலப்பரப்புகள் எப்போதும் அமைதியானவை அல்ல. ஹன்கள், துர்க்கள், மங்கோலியர்கள் இந்த சமவெளிகள் போராட்டங்களையும் வெற்றிகளையும் கண்டு கொண்டுள்ளன. 9ஆம் நூற்றாண்டில் கெங்கிஸ்கானின் தலைமையில் ஸ்டெப்புகள் உலகத்தை கவர்ந்தன. மங்கோல் பேரரசு ஒரு காலத்தில் குடியிருப்பற்ற பழங்குடியினரிலிருந்து வரலாற்றில் மிகப்பெரிய பேரரசாக வளர்ந்தது. கெங்கிஸ்கான் ஸ்டெப்புகளின் சக்தி மற்றும் வேகத்தை உலகிற்கு காட்டினார். இன்று ஸ்டெப்புகள் இன்னும் குடியிருப்பற்ற வாழ்க்கை முறையை பேணிக் கொண்டிருக்கின்றன. நவீன காலத்தில் பசுமை வளர்ப்பு மற்றும் சுற்றுலா இந்த சமவெளிகளுக்கு புதிய தோற்றத்தை வழங்கியுள்ளன. ஆனால் அவற்றின் கடந்த கால மகத்துவம் மக்கள் மனங்களில் இன்னும் வாழ்கிறது. காடுகள் மனித வரலாற்றில் ஒரு அற்புதமான அத்தியாயமாகும். இவை வெறும் புல்வெளிகள் அல்ல, இவை சுதந்திரம், சக்தி மற்றும் பண்பாட்டின் சின்னங்களாகும். இந்த புல்வெளிகள் எங்களுக்கு ஒரு பாடம் கற்றுத் தந்துள்ளன. நாம் எங்கிருந்து வந்தோம் மற்றும் எங்கு செல்கிறோம் என்பதற்கான கேள்விகள் எப்போதும் நமது பயணத்தின் ஒரு பகுதியாக இருக்கும். இன்றும் காடுகள் அந்த பயணத்தின் ஒரு பகுதியாக இருக்க நம்மை அழைக்கின்றன.